சூளகிரியில் தவெக சார்பில் நடந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் எண்ணூற்றுக்கும் அதிகமானோர் தேர்வு செய்யப்பட்டு பணி ஆணைகள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி தனியார் மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. தவெக தொடங்கி இரண்டு ஆண்டுகள் நிறைவு செய்து மூன்றாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ளதை கொண்டாடும் விதமாக தவெக நிர்வாகியும் கிருஷ்ணகிரி மாவட்ட கிருஷர் உரிமையாளர்கள் சங்க தலைவர் சம்பங்கி அவர்களின் தலைமையில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டது. தவெக மாவட்ட செயலாளர் சுரேஷ், முன்னாள் சூளகிரி ஒன்றிய குழு தலைவர் மது ஹேம்நாத், சம்பங்கி ஆகியோர் வேலைவாய்ப்பு முகாமை குத்துவிளக்கேற்றி தொடக்கி வைத்தனர். தனியார் தொழிற்சாலைகளை சேர்ந்த பத்துக்கும் அதிகமான தொழிற்சாலைகளும் டாடா நிறுவனம், கிருஷர் நிறுவனங்கள் பங்கேற்று படித்த ஆர்வமுள்ள இளைஞர்களை நேர்காணல் மூலமாக தேர்வு செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஆயிரத்திற்கும் அதிகமான இளைஞர்கள், பட்டதாரிகள் பங்கேற்றிருந்த நிலையில் எட்நூறு இளைஞர்கள் தனியார் நிறுவனங்கள் மூலம் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு சம்பங்கி மற்றும் மது ஹேம்நாத் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்துக்களை கூறினர்.
పార్టీ తరఫున, ఇక్కడ చేసిన కార్యకర్తలు, ప్రజల తరఫున కృతజ్ఞతలు చెప్పుకుంటూ, అదేవిధంగా
சொல்லி நம்ம சின்ன இது ரெடி பண்ணோம். இதில் வந்து இந்த கம்பெனிஸ் வந்து ஆஹ், எல்லாரும் கம்பெனிஸ் கிட்ட பேசணும். இந்த கம்பெனிஸ் மேனேஜர்ஸ், ஓனர்ஸ் எல்லாம் வந்து ஓகே, நாங்கள் சரி.
இப்போது இந்து ஐயா அவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் கிருஷ்ணகிரி மையம் திருமதி பிந்து அவர்கள்.